இது எல்லாமே நம்ம நிழல்ல காய வச்சு பதப்படுத்தி இந்த 108 மூலிகைகளோட
சாம்பிராணி அரைக்கிறதுக்காக இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இந்த தடவை ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து சாம்பிராணி அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டோம். இந்த தடவை நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே சாம்பிராணி அரைச்சிட்ருக்காங்க. நீங்களும் தான்க்கா அரைக்கிறீங்க, என்ன தான் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்க. நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷலுங்கிறது எனக்கு தெரியாதுங்க. இதை நான் 5 வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து முருகரோட அருளால் என்கிட்ட வாங்குறவங்க என்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் பலன் அடைஞ்சு நம்மக்கிட்ட ரெகுலராக, அதாவது ரெகுலர் கஸ்டமராகவே ஆயிடுறாங்க. நம்மள ஒரு சிஸ்டராகவுமே ஆயிடுறாங்க. அந்த அளவுக்கு தான் நமக்கு கூட இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. ஏன்னா நம்ம இதில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மூலிகைகளுமே நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து முருகரோட அருளால் நம்ம விரதம் இருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற எல்லா மூலிகைகளுமே வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது. இதில் மொத்தமாக 108 மூலிகை மட்டும் இல்லைங்க, அதற்கும் மேற்பட்ட மூலிகையுமே கலந்து தான் நம்ம வந்து இந்த மூலிகை இலைகளை வந்து சேகரித்து இந்த சாம்பிராணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம கரிசலாங்கண்ணி, அது மட்டும் இல்லாமல் தூதுவளை, மருதாணி இலை, மருதாணி பூ, மருதாணி விதை, வேப்ப இலை, நொச்சி இலை, தும்ப இலை, அதுக்கப்புறமா நாயுருவி இலை, நாயுருவி விதை, நீர்முள்ளி விதை, கூடவே வந்து அருகம்புல், வெற்றிலை, இந்தமாரி நிறைய வகையான மூலிகை இலைகளையும் கூடவே வந்து நிறைய வகையான வேர்கள், பட்டைகள், குச்சிகள்
எல்லாமே சேர்த்து தான் இந்த 108 மூலிகை சாம்பிராணி பவுடர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை எல்லாமே நம்ம ப்ராப்பராக விரதம் இருந்து முருகரோட அருளால் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து 5 வருஷமாக நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு விதமான நன்மைகளை தரக்கூடியதுங்க. அதனால தான் இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு தெய்வ கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம், அது மட்டும் இல்லைங்க நெகட்டிவ் வைப்ரேஷன் கிளியர் ஆகிறது, ஹியூமினிட்டி பூஸ்ட் ஆகும், மன அழுத்தம் குறையும், நமக்கு வந்துட்டு மனபாரம், மனப்பதட்டம் இதையெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதியான உணர்வு கிடைக்குங்க. இந்த மூலிகையை சுவாசிக்கும் போது நமக்கு மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும்னே சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக, மருத்துவ ரீதியாக இதில் எல்லா வகையான பலன்களுமே கிடைக்கக்கூடியது தாங்க இந்த மூலிகை சாம்பிராணி.
இதில் வந்து விநாயகர், அம்பாள், அதுக்கு மட்டும் இல்லாமல் துர்காதேவி, மகாலட்சுமி, நவகிரகங்கள், அது கூடவே வந்துட்டு வராகி அம்மனுக்கு உகந்தது, கண்திஷ்டி சம்மந்தமான பிரச்சனைகள் நீக்க, காலபைரவர்களுக்கு உகந்த, இப்படி எல்லா விதமான தெய்வங்களுக்கும் உகந்த சாம்பிராணிய வஸ்துக்கள் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு இதில் நமக்கு சகல விதமான நன்மைகளும் கைகூட இந்த 108 மூலிகை சாம்பிராணியுமே ஒரு நல்ல பயனுள்ளதாகவே இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த மூலிகை எல்லாம் நம்ம அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், ஜவ்வாது, தசாங்கம், நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம், சுத்தமான சந்தனம், இதையெல்லாம் கலந்து நம்ம வந்து சாம்பிராணியாக தூபம் இடும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்கள் தோஷங்கள் இருக்காது, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த கண் திருஷ்டி, பணம் சார்ந்த தடைகள் இதையெல்லாம் நீங்கிறதுக்கு வந்து நம்ம நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை இதையெல்லாம் சேர்த்து நம்ம தூபமிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு நற்பலன்களை வந்து கொடுக்குன்னே சொல்லலாங்க. சாம்பிராணி வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. ஸோ இதில் வந்து நம்ம வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், தசாங்கம், அது மட்டும் இல்லாமல் சுத்தமான சாம்பிராணி எல்லாம் சேர்க்கும் பொழுது அந்த புகை வந்துட்டு இந்த மூலிகையோடு சேர்ந்து பரவும் பொழுது ஒரு நல்ல விதமான நறுமணத்தை கொடுக்குங்க. மேற்கொண்டு உங்களுக்கு இந்த மூலிகையில் சாம்பிராணி வாசம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சாம்பிராணி பவுடரோ தசாங்க பவுடரோ இதோட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த சாம்பிராணியில் ஒரு நல்ல ஒரு மூலிகை தன்மை தாங்க நிறையா இருக்கும். இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியதுனால இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களுமே கைகூடனே சொல்லலாங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கா ஒவ்வொரு சாம்பிராணியை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த 108 மூலிகையுமே பயன்படுத்தியே நம்ம சாம்பிராணி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு எல்லா நன்மைகளுமே ஒரே சேரவே கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் கலந்து சாம்பிராணி பவுடர் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ இது வந்துட்டு நம்ம சாம்பிராணியை வந்து நம்ம தூபமிடலாம். இதை எப்படி நம்ம தூபம் இடுவோம் அப்படின்னா நம்ம கங்குலையும் வச்சு பயன்படுத்தி அதுலேயும் தூபம் இடலாங்க. அப்படி இல்லைன்னா கப் சாம்பிராணியில் நம்மக்கிட்டேயே பஞ்சகவிய கப்பு இருக்குங்க, அதில் பயன்படுத்தியுமே நம்ம இதில் சாம்பிராணி பவுடர் போட்டும் தூபம் இடலாம். இந்த முறைகளில் நம்ம தூபம் இட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடச்சி நம்ம வீட்டில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து நமக்கு அதிகரிக்கக்கூடியது தாங்க இந்த 108 மூலிகை சாம்பிராணி. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.